சில பேர் காலையில் நம்மளை பொட்டி கடையில் பார்த்துருப்பான், எப்படி சார் இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சாயங்காலம் திருப்பி பார்ப்பான், எப்படி சார் இருக்கீங்க? என்னடா அதுக்குள்ளே டைஃபாய்டு வந்துடுமா? என்ன ஏதாவது பேசணுமா? இப்போ என்ன பண்ணுறீங்க? நேற்று தான் சொல்லியிருப்போம். நம்ம என்ன வார வாரமாக ஆஃபீஸ் மாற்றுவோம். என்ன ஒருத்தர் இரிட்டேட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறீங்க? நான் அவனுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. டக்குன்னு என்ன பண்ணேன், பேசுகிறேன் அப்படின்னா அவனுக்கு மூஞ்சி கடுப்பாயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் தான் பேசுகிறோம், இவன் மட்டும் என்னமோ நம்மளாம் ஊமை மாதிரியே இவன் மட்டும் பேசுகிறான். அவனுக்கு கோபத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பேசுகிற சரி, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற அப்படின்னு. நான் சொன்னேன், பேசுகிறேங்க, பேசுறதுக்கு காசு கொடுப்பாங்க. ஓ, அப்போ நீ வாயை வாடகை விட்டு பொழைக்கிற, ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்ன அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினார். 1 hour பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினேன் கொடுத்தாங்க அப்படின்னா. யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார்? உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. ஆனால் ஒரே நாடகம்தான். அந்த கும்பலில் இருந்த ஒரு மனிதன் மட்டும் சிந்தித்தான். என்னென்ன இந்த நாடகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? வாய்மை என்பதை சொல்லித் தருகிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்ததனால்தான் வெறும் மோகன்தாஸ் மகாத்மா காந்தி ஆனார். அதான் இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார், நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை, இருக்கீங்க
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
எல்லாம். இவனுக்கு வெறும் வாடகை வீடு தான் வாச்சுது. சில பேர் இருக்கான் சார், எதிர்காலத்தில் இருப்பான். இன்றைக்கி இப்படி இருக்கேன்னு நினச்சிடாதீங்க சார், இன்னும் ஒரு 2 வருஷம் நம்ம லெவல்லே வேறு. இதையே 6-7 வருஷமாக சொல்லுங்கிறான் சார். ஆக நிகழ்காலத்தில் வாழணும், சிந்தனை செய்யணும். சரி, மரத்திலிருந்து பழம் கீழே தான் விழும் ஆண்டாண்டு காலமாக. நியூட்டன்னு ஒருத்தன் கீழே விழுந்த உடனே யோசிச்சான் பார், சிந்தனை. ஏன் அதுதான் ஆப்பிள் ஏன் மேலே போல ஏன் கீழே இறங்குதுன்னு யோசிச்சான். ஒரு மனிதனுடைய வித்தியாசமான சிந்தனை தான் இந்த உலகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. அதுதான் ஒன்றும் இல்லைங்க. ஒரு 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 150 வருஷத்துக்கிட்ட ஒரு ஊரில் நாடகம் நடத்துகிறாங்க தெருவில். நாடகத்தில் ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க. அதில் ஒருத்தன் பார்க்குறான், அவன் பக்கத்தில் இருக்கிறவனே கேட்குறான், அந்த பாம்பு வந்ததே அது வாய் கட்டி இருக்குமா இல்லை விஷம் இருக்குமா? அவன் நினைப்பு அவ்வளோதான். இன்னொருத்தர் சொல்கிறான், இந்த சந்திரமதியாக நடிச்சுதாம்மா, அது எந்த கிராமம் அப்படின்னா அட்ரஸ் தெரிஞ்சிங்கன்னா போகலான்னு. ஆனால் ஒரே நாடகம்தான். அந்த கும்பலில் இருந்த ஒரு மனிதன் மட்டும் சிந்தித்தான், என்னென்ன இந்த நாடகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது, வாய்மை என்பதை சொல்லித் தருகிறது, அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்ததனால்தான் வெறும் மோகன்தாஸ் மகாத்மா காந்தி ஆனார். அதான் இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார், நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை, இருக்கீங்க. நிறைய பேர் டைம் பார்ப்பீங்க, சட்னி அரைச்சிருப்பான், இப்போ கிளம்புனா சரியாக இருக்கும், இல்லை சப்பாத்தி ரெடியாக இருக்கும், இருக்கீங்க, அவ்வளோதான். எனக்கு அதெல்லாம் தெரியும். ஒரு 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 பெரிய புக்கோட சில்வர் ஜூப்ளி காமராஜ் பவனில் பேசினேன், 1 hour பேசினேன். நான் சென்னைக்குள்ளே இருந்தால் 2 வீலரில் போவேன். காமராஜ் பவனில் பேசிவிட்டு 2 வீலர் எடுக்க வந்தேன். அந்த காமராஜ் பவனில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. இது 5 லிட்டர் குக்கரு. அது எந்த இது ஆக்டிவாக அதை நான் முன்னால் வச்சேன். வச்சுட்டு ஒருத்தர் சார் சார் சார்னு ஓடி வர்றாரு. இந்த சில பேர் நம்ம புறப்படும் போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன். கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்ன அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினாரு. 1 hour பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினா கொடுத்தாங்க அப்படின்னா. யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார். உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. நான் பேசினா பேசலை நான். அவன் திரும்ப திருப்பி கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன்னு. அதாவது நம்ம யார்கிட்டன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் இவன் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசணும். நம்ம பிரச்சனையே அதுதான். நிறைய பேர் பாருங்கள் சார், நம்மளே யோசித்து பேசுறதே கிடையாது. சில பேர் பேசும்போது அவங்கள பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும். உதட்டில் வர்றதை பேசுகிறாங்க, யோசித்து பேசுறதே கிடையாது. மூளை சொல்லி பேசுறதில்லை, உதட்டு. சில பேர் நம்ம ஊரில் எல்லா ஊரில் தான் இருக்கான். யாரை பார்த்தாலும் என்ன பண்ணுறீங்க, எதுக்குடா உனக்கு, போன மாதம் தானே சொன்னேன். எப்போ பார்த்தாலும் சார் என்ன பண்ணுறீங்க? சில பேர் காலையில் நம்மளை பொட்டி கடையில் பார்த்துருப்போம், எப்படி சார் இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சாயங்காலம் திருப்பி பார்ப்பான், எப்படி சார் இருக்கீங்க? என்னடா அதுக்குள்ளே டைஃபாய்டு வந்துடுமா? என்ன ஏதாவது பேசணுமா? இப்போ என்ன பண்ணுறீங்க? நேற்று தான் சொல்லியிருப்போம். நம்ம என்ன வார வாரமாக ஆஃபீஸ் மாற்றுவோம். என்ன ஒருத்தர் இரிட்டேட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறீங்க? நான் அவனுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. டக்குன்னு என்ன பண்ணேன், பேசுகிறேன் அப்படின்னா அவனுக்கு மூஞ்சி கடுப்பாயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் தான் பேசுகிறோம், இவன் மட்டும் என்னமோ நம்மளாம் ஊமை மாதிரியே இவன் மட்டும் பேசுகிறான். அவனுக்கு கோபத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பேசுகிற சரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற அப்படின்னு. நான் சொன்னேன், பேசுகிறேங்க, பேசுறதுக்கு காசு கொடுப்பாங்க. ஓ, அப்போ நீ வாயை வாடகை விட்டு பொழைக்கிற. அதாவது ஒரு பேச்சாளரை இவ்வளோ கேவலப்படுத்த முடியாது. நமக்கு அது கவலை இல்லை. அவன் அப்படி தான். அன்றைக்கி கபாலீஸ்வரர் கோயிலில் தேங்காய் வாங்கினு இருக்கா, பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு. சார் நீங்கள்? ஆமாம் சார். சிரிப்பாக பேசுவீங்க? ஆமாம், ரொம்ப பிடிக்கும் சார் உங்கள் பேச்சு. Right sir. அப்புறம் உங்களுக்கு மிமிக்ரி தெரியுமா சார் அப்படின்னாரு. ஏன் எனக்கு ஏங்க மிமிக்ரி தெரியும்னா? இல்லை தெரியாது. ஏங்க என்ன? இல்லை மிமிக்ரி எனக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. எனக்கு என்னென்ன பயம், அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. நீ கம்பி மேலே நடப்பியா, சிங்கம் வாயில் தலை விடுவியா, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல, எதையாவது பேசுறது. அதே மாதிரி சிந்திக்காமல் பேசுவதனால தான் நிறைய பிரச்சனை வருது. நிறைய பேருக்கு எதை பேசணும் எங்கே பேசணும்னு தெரியாது சார். ஏன்னா எல்லாம் பேசும்போது சொல்லுவோம் இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் சொல்லுவோம், தெரியாது எங்கே எதை பேசணும். ஏன் கெட்டி மேலே அடிக்கிறோம் தெரியுமா? கல்யாணத்தில் வேறு எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, வெறும் மங்கள சத்தம் தான் கேட்கணும். ஏன்னா நம்ம எங்கே எது பேசுகிறோன்னு தெரியாது. நாசமாக போவோன்னு ஓரமாக உட்காந்து ஒருத்தன். நிறைய பேருக்கு, பெரியவங்களுக்கும் தெரியல. அதுலேயும் சில இந்த உறவுக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதுலேயும் 60 ப்ளஸ்லாம், அந்த 60 ப்ளஸ்ஸே அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம், அறிவுரை யாருக்கு வேணாலும் வழங்கலான்னு. உறவுக்காரன்னா இன்னும் மாட்டோம். கல்யாணத்தில் நட்ட நடுவில் உட்காருவான் சார், போகிற வரவெல்லாம் பிடிச்சி பேசி கொடுத்துனுப்பான். ஒரு பொண்ணு அழகாக, ஒரு 18 வயசு பொண்ணு, ஃபஸ்ட் கிளாஸாக மகிழ்ச்சியாக ட்ரெஸ் பண்ணின்னு குறுக்க முறுக்க போகுது. இங்கே வா, சரஸ்வதி பொண்ணு தானே நீ? ஆமாம் தாத்தா இருந்துச்சு. உனக்கு செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்களே உங்கள் அம்மா, சரி பண்ணிட்டீங்களா? அத்தோடு முடிஞ்சிச்சு.